பசிக்கு சாப்பிடலாம் பாருங்கள். கீரை பொடி, இதை பாருங்க, கீரை பொடி. அதை எடுத்து போட்டு எண்ணெய் ஊற்றி இப்போ சாப்பிட போகிறோம். பசி. சாப்பாடு அதிகமாக போச்சு, கொஞ்சம் அள்ளி வச்சு. இதே வேகமாக சாப்பாடு அதிகமாக இருக்கு. ஃபுல்லாக போட்டேன், என்னன்னு தெரியல சாப்பாடு. இது கூட ஒரு கட்டு எடுத்துட்டா போதும். நைட்டில் அதிகம் சாப்பிடக்கூடாதுல்ல, லைட்டாக தான் சாப்பிடணும். வாருங்கள் சாப்பிடலாம். விளம்பரம் பார்த்து கொண்டே சாப்பிடலாம். பொடி செய்து வைத்துள்ளோம். என்ன பொடினா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாமே நிழல்லையே உலர வைத்து, அப்புறம் கடலை, நிலக்கடலை, உளுந்து, துவரம்பருப்பு, துவரம்பருப்பு இல்லை கடலை பருப்பு எல்லாம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வறுப்பாக பவுன் கலரில் ஆகிற வரலும் வறுத்து, கருவேப்பிலை முருங்கைக்கீரையும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்து, மிளகாய் எண்ணெய் விட்டு வறுத்து, அப்புறம் என்ன போடலாம், என்ன போட்டேன், சீரகம் போட்டேன், மிளகு, அப்புறம் பொட்டுக்கடலை கூட கொஞ்சம் போட்டேன். போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கருவேப்பிலை முருங்கைக்கீரையுமே ரெண்டும் கலந்தே போட்டுக்கலாம். வச்சுக்கிட்டா இதில் போட்டு அப்பப்போ போட்டு சாப்பிட்டுக்கலாம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இதற்காக எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நான் பேசிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட பசிக்கு.
பொடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. புது புடவை, அது மாதிரி வைக்க பயமாக இருக்குது. அதான் ஆகிட்டேன். வச்சு வைக்கலாம். தெரியுதான்னு தெரியல. பசிக்குது. சாப்பிட்டு வந்து பேசுகிறோம். இருந்தாலும் வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த பொடியை பாருங்கள், பொடி பாருங்கள், சூப்பராக இருக்கும் பொடி சார். இந்த பொடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிடலாம் பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டே லைவ் பாருங்க. முருங்கைக்கீரை வந்து கருவேப்பிலை சம அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து நிழல்லையே தான் உலர வச்சேன்.